அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் படிக்க போற பாடப்பகுதி சீறாப்புராணம். சீரா புராணத்தில் உள்ள உடும்பு பேசிய படலம். ஜீரா என்பது சீரத் என்னும் அரபு சொல்லின் தமிழ் வடிவமாகும். புராணம் என்பது பழமையான வரலாறு என பொருள்படும். நபி அவர்களின் வரலாற்றை கூறும் புராணம் சீறாப்புராணம். சீறாப்புராணம் உமறு புலவரால் எழுதப்பட்ட நூல் ஆகும். மூன்று காண்டங்களை உடையது. விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். விலாத்தத்து காண்டம் என்பது நபிகள் நாயகத்தின் பிறப்பும் இளமையும் தொழில் முயற்சியும் கூறப்படுவது ஆகும். நுபுவத்து காண்டம் என்பது நுபுவத்து என்ற அரபு சொல்லின் பொருள் தீர்க்க தரிசனம் ஆகும். நபிகள் நாயகத்தின் நபித்துவம் என்னும் நபி பட்டம் பெற்றதை மையமாக கொண்டது ஆகும். ஹிஜ்ரத்து காண்டம் என்பது இடம் பெயர்தல், அதாவது நபிகள் நாயகம் மக்காவை விட்டு மதீனாவிற்கு சென்று இஸ்லாமிய அறநெறி வளர்த்த வரலாறு ஹிஜ்ரத்து காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்முடைய பாடப்பகுதி உடும்பு பேசிய படலம். முகமது நபியோடு அழகு பொருந்த பெற்ற உமரு கத்தாபு என்று சொல்லும் வள்ளலானவர்களும் தீனுல் இஸ்லாம் என்னும் மார்க்க நிலைமைக்கு சுதந்திரர்களான முஸ்லிம்கள் யாவரும் தைரியமுடையவர்களால் மனதில் கொண்ட மடமை அகலும் வண்ணம் மகிழ்ச்சி அடைந்து இருந்தனர். குற்றமற்ற இஸ்லாமிய மார்க்க நிலைமைக்கு உரித்தான அழகிய பயிரை போன்று வந்த லா இலாஹா இல்லல்லாஹு முகமது ரசூலுல்லாஹி என்று சொல்லும் கலிமாவை மனதின் கண் பெருக செய்த நண்பர்கள் எல்லாரும் முகமது நபியை தங்களின் ஜீவனை போல் விரும்பி மோகமுற்றனர்.
வலிமையுடைய அபூபக்கர் அவர்களும் அலி அவர்களும் வேலாயுதத்தை கைகளில் கொண்ட உமரு கத்தாபு அவர்களும் புஷ்பமாலை அணிந்த அரபி வேந்தர்களும் குற்றம் நீங்க பெற்ற நபி முகமது அவர்களும் தங்கள் நகரமாகிய மக்காவை விட்டு வாசனை கொண்ட மலர்களை உடைய சோலையில் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் போல் தங்கியிருந்தனர். அதாவது நபிகள் நாயகம் சந்திரனை போலவும் அவரை சூழ்ந்திருக்கின்ற இஸ்லாமியர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் இருந்தனர். நபிகள் நாயகத்தின் அழகை பார்த்த மாத்திரத்தில் கற்களும் மரங்களும் புற்களை உடைய காடுகளும் தடாகங்களும் பறவைகளும் மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் நபிகள் நாயகத்தை துதித்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லி நின்றன. நபிகள் நாயகம் நல்ல அறிவுடைய முஸ்லிம்கள் சூழ்ந்திருக்க காட்டின் கண் தங்கியிருந்தார். அப்போது கோதண்டத்தையும் வலையையும் உடையவனான வேடன் தனது கையில் தடியுடன் காட்டின் கண் சென்றான். அந்த வேடனானவன் காட்டினுள் திரிந்தும் கற்களை தள்ளியும் மான் கூட்டங்கள் தடைபடும் வண்ணம் வலைகளை கட்டியும் மாமிசம் உண்பதற்காக வெகு நேரம் காத்திருந்தான். யாதொன்றும் கண்டிலான். அதனால் வேடன் சோலைகளில் நுழைந்து ஒரு புடையின் கண் ஓர் உடும்பானது புகும் வண்ணம் பார்த்து அவ்வுடும்பை வலையினிடத்தில் சரித்து தனது மார்போடும் பிடித்தான். அவ்விதம் பிடித்த கூரிய நகத்தை உடைய அந்த உடும்பை வலையினுள் கட்டி மனதினில் மகிழ்ச்சியோடு நடந்து சென்றான். அப்போது முஸ்லிம்கள் சூழ்ந்திருக்க அவர்கள் நடுவில் நபிகள் நாயகம் இருப்பதை பார்த்தான் அந்த வேடன். வேடன் நபிகள் நாயகத்தை பார்த்தவுடன் அது யார் என்று வினவுகின்றான். அறிவுடையவர்களான முஸ்லிம்கள் நடுவில் தங்கினது என்ன காரணம், அவருடைய தொழில் யாது என நினைத்த வேடன் அங்கிருந்த அசுகாபிமார்களிடத்தில் நபிகள் நாயகத்தை குறித்து விசாரிக்கின்றான்.
பின்னர் வேடன் நபிகள் நாயகத்தின் முன்னர் வந்து நின்று கொண்டு, நீவிர் எந்த வேதத்திற்கு உரித்தானவர்? அழகாய் நீர் நடத்துவது எந்த மார்க்கம்? யானும் அறியும் வண்ணம் சொல்லும் என்று கூறினான். வேடனை பார்த்து நபிகள் நாயகம், அழகுடைய வேடனே, யான் இப்பூலோகத்திற்கு கடைசியாக வந்த நபி. என்னை அல்லாமல் இனிமேல் இந்த பூமியின் கண் நபிமார்களும் இல்லர். எனக்குற்ற நன்மை பொருந்திய வேதமானது உயர்வானது. எனது வார்த்தைகளில் நின்று இஸ்லாம் என்னும் மார்க்கத்தில் ஆனவர்கள் சொர்க்கலோகத்தை அடைவார்கள். எனது வார்த்தைகளை தெளிந்து குற்றமென்று சொல்லும் பாவிகள் நரகத்தின் கண் கிடந்து மயங்குவார்கள். ஆகவே இதுவே நல்லதென்று கலிமாவை சொல்லி உனது துரோகத்தை இல்லாமற் செய்து நல்ல பதவியை அடைவாய் என்று நபிகள் நாயகம் வேடனை பார்த்து கூறினார். நபி வார்த்தைகளை கேட்ட வேடன் தங்களுடைய வார்த்தைகளை மறுக்கவில்லை. ஆனால் தாங்கள் நபி என்று சொல்லும்படி உண்மையான சாட்சி வேண்டும் என்று சொன்னான். உடனே நபி வேடனை பார்த்து, படைப்புகளில் குறைபாடற்ற சாட்சியாக உனக்கு பொருந்துவது யாதென்று கேட்டார். உடனே வேடன் நபியை பார்த்து, பரல் கற்களை உடைய காட்டிலிருந்து வலை விரித்து பிடித்த ஓர் உடும்பானது என்னிடத்தில் உள்ளது. அவ்வுடும்பானது கூர்மையான பற்களை உடைய வாயை திறந்து உங்களுடன் பேசினால் நீர் நபி என்று நான் நம்புவேன் என்றான். உடனே நபி வேடனை பார்த்து, இந்த கூட்டத்தின் நடுவில் அந்த உடும்பை விடுவாயாக என்றார். உடும்பை விடுவாயாக என்று கூறிய நபியை பார்த்து வேடன், யான் இந்த உடும்பை பிடிப்பதற்காக காட்டின்கண் திரிந்து மிகவும் இளைத்து ரெண்டு கால்களும் தளர்ச்சியடைந்தேன். இனி இதை விட்டால் இவ்வுடும்பு லேசாய் நம்மிடத்தில் சேராது. ஆதலால் யான் எனது மடியின் மீது ஆகும்படி செய்தேன் என்றான். நபிகள் நாயகம் வேடனை பார்த்து, உடும்பை தூக்கி என் முன்னாக விட்டால் அவ்வுடும்பானது இவ்விடத்தை நீங்கி செல்லாது என்றார். உடனடியாக வேடன் உடும்பை நபி முன் விட்டான்.
நபிகள் நாயகம் உடும்பை கூப்பிடுகின்றார். நீங்கி செல்லாது நபி முன் இருந்த உடும்பு இறைவனுடைய தூதராகிய நபி வலிமை தரும்படி மனதின் கண் தேறி பார்த்தது. உடனே நபிகள் நாயகம் உடும்பை கூப்பிட்ட மாத்திரத்தில் உடும்பானது ரெண்டு கண்களையும் திறந்து நபியை பார்த்து பிளவுடைய நாவை தூக்கி பதில் பேசிற்று. உடும்பு நபியை பார்த்து தங்களின் பாதங்களை தினமும் வணங்கி தங்களுக்கு அடிமையனான என்னை தங்களின் வாயை திறந்து கூப்பிட்ட காரணம் என்ன என்று சொல்லுங்கள் என்றது. உடனே நபி உடும்பை பார்த்து, நீ யாரை வணங்குகின்றாய் சொல் என்றார். உடனே உடும்பானது, நான் வணங்குகின்ற நாயகனானவன் ஏகன், அவனுடைய சிங்காசனமானது வானலோகத்தில் உள்ளது, அவரை நான் வணங்குவது சத்தியம் என்று சொல்லிற்று. உடனே நபிகள் நாயகம் உடும்பை பார்த்து, என்னை யாரென்று மதித்தாய் என்றார். உடனே உடும்பானது நபியை பார்த்து, இப்பூமியின் கண் கடைசியில் வந்த நபியானவர் நீர். தங்களுடைய வாக்கினார் சொல்லிய மார்க்கமே மார்க்கம். காட்டின் கண் தங்கிய அகிர்ணை சாதிகள் தங்களின் திருநாமத்தை உடைய கலிமாவை என்னுடன் சேர்ந்து துதிக்கின்றன. மெய்யான நன்மை பொருந்திய நபியும் நீங்களே அல்லாமல் இவ்வுலகத்தின் கண் வேறே நபிமார்கள் இல்லை என்று அந்த உடும்பானது சொல்லிற்று. உடும்பு பேசியதை பார்த்த வேடன், எனது பாவத்தையும் என் குடும்பத்தின் பாவத்தையும் ஒழியுங்கள் என்று நபிகள் நாயகத்தின் பாதங்களை பிடித்தான். கணக்கில்லாத மகிழ்ச்சியடைந்து அருமையான கலிமாவை தனது வாயினால் ஓதினான். தொழுகையையும் விரும்பி அறிவினது முதியவர் என்று சொல்லும் வண்ணம் இஸ்லாமியன் ஆனான். பின்னர் உடும்பை பார்த்து, யான் உன்னை நெருங்கி பிடித்தேன், உனது செய்கையினால் என்னை பிடித்து நெருக்கிய பாவங்களை இன்றைய தினம் போக்கடித்தேன். ஆதலால் உனது வீடாகிய பெரிய வளையின் கண் போவாயாக என்று வேடன் கூறினான். உடனே உடும்பானது நபிகள் நாயகத்தின் முகத்தை பார்த்து நின்றது.
உடனே நபிகள் நாயகம் உடும்பை பார்த்து, நீ உனது இருப்பிடத்திற்கு செல் என்று சொன்னதை விலங்கின் இனமாகிய உடும்பானது தனது காதுகளினால் கேள்வியுற்று மனமகிழ காட்டின் கண் சென்றது. இஸ்லாமிய மார்க்க நெறியை பரப்பிய இறைவனின் இறுதியாக வந்த நபி, நபிகள் நாயகம், இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் மனித குலம் அனைத்தும் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று பேராவல் கொண்டு இஸ்லாமிய சமய கருத்துக்களை மக்களுக்கு போதித்து இஸ்லாமிய மார்க்கத்தை வளர செய்து உயர்திணை மட்டுமல்லாமல் அஃறிணை விலங்குகளையும் விலங்குகள் மீதும் தன்னுடைய கருணை கொண்டு வாழ்ந்தார். அவருடைய மார்க்கத்தை தழுவி வாழுகின்ற மக்கள் சொர்க்கத்தை அடைவார்கள். நன்றி, வணக்கம்.